ஆண்டவரின் திருப்பேரில் வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். சுமியோன் அன்னை மரியாளை பார்த்து உரைத்த வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த வருகை நாட்களிலே நாம் வகுத்த நிலையின்படி 34வது நாள் குழந்தை இயேசு மரியாளுக்கு எந்த வகையிலே தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்பதை முன்கூட்டியே இறைவாக்குரைக்கின்ற ஒருவராக சுமியோன் காணப்படுகிறார். லூக்கா 2ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே சுமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும், உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். அன்னை மரியாளுக்கு ஒரு எச்சரிப்பை கொடுப்பதாகவும், அன்னை மரியாள் இப்பொழுது பெற்றுக்கின்ற மகிழ்ச்சி அது நீண்ட நாட்கள் இருக்காது. இந்த மீட்பை கொடுக்கின்ற இயேசு அழிக்கப்படுவார், உன் இருதயம் தாக்கப்படும் என்று அன்றே அன்னை மரியாளை ஆயத்தப்படுத்துகின்றார். இந்த இறைவாக்கு பணியாற்றுகின்ற ஆன்மீகத்தில் வளைத்து உற்ற இறைபக்தி உள்ள நேர்மையாளனான சுமியோன். சுமியோன் வார்த்தை கேட்டவுடனே யோசேப்பும் மரியாளும் அவர்கள் வியப்படைந்தார்கள் என்று 33ஆம் வசனம் சொல்கிறது. மேலும் அவர் மரியாவை பார்த்து தான் இது சொல்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் தாயாக மரியாவை நோக்கி, ஏனென்றால் அவருக்கு அறிவுறுத்தப்பட்டுக்கலாம், மரியா தொடர்ந்து கடவுளின் தாயாக இருந்து இயேசு கிறிஸ்துனுடைய அனைத்து பணிகளும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார். கானாவின் திருமணத்தில் ஆரம்பிக்கப்பட்டு சிலுவை அடிவார வரை அது தொடர்கிறது. மேலும் சொன்ன வார்த்தை வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருப்பாராம். அநேகர் எழுப்பப்பட்டார்கள், அநேகர் பார்க்கின்றோம். குறிப்பாக மற்ற நற்செய்தியில் இல்லாத சகேயுவை லூக்காவிலே பார்க்கின்றோம். இந்த சகேயு என்ன செய்கிறார்? முற்றிலுமாக எழுச்சி அடைகின்றார். வார்த்தையினாலே தன்னை முற்றிலுமாக அர்ப்பணிக்கின்றார்.
அநேகர் தன்னுடைய கொள்கையை விட்டுவிட வருகிறது, நேரம் வருகிறது. அவர்கள் தீமைக்கு எதிராக செயல்பட்டிருந்த அந்த தீமையான கொள்கை விட்டுவிட்டு ஆண்டவரிடத்தில் வருகிறார்கள். ரோமருக்கு ஆட்சியாளருக்கு உதவி செய்து வந்த நிக்கோதேமும் மனம் மாறுகின்றார். சிலுவையிலே அடக்கமிடும் நேரத்திலே உடன் வருகின்றார் இந்த நிக்கோதேமு. தனிப்பட்ட சிறப்பான தனி மனிதர்கள் வாழ்க்கையிலே பெரும் மாற்றத்தை காண்கிறார்கள். எனவே மகிழ்ச்சியும் இடையூறுகளும் காத்திருக்கின்றன. திருப்பணி என்பது என்றுமே மகிழ்ச்சி நிறைந்த ஒன்று என்பது அல்ல. அது சில நேரத்திலே துயரங்களை கொடுக்க காத்திருக்கிறது, சில நேரத்திலே மகிழ்ச்சிகளையும் கொடுத்து வருகிறது. துன்பத்தை கண்டு துவள வேண்டாம், மகிழ்ச்சியை கொண்டு பெருமை அடைய வேண்டாம். இந்த இரண்டு ஒருமித்தே பயணித்து கொண்டிருக்கின்றன. கடவுளுக்காக பணியாற்றுகின்ற பொழுது ஆதரவுகள் குவிகின்றது. சில நேரத்திலே எதிர்ப்புகள் வரலாம், தவறாக பார்க்கப்படலாம், தவறாக புரிந்து கொள்ளப்படலாம், பொய்க்குற்றங்கள் சுமத்தப்படலாம், பொய் வழக்குகள் தொடரப்படலாம். ஆனால் ஆண்டவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர். உலக தீமைகளை ஆண்டவர் அப்பொழுதே கண்டு கண்டார். உலக தீமைகள் வலுவுள்ளது, எனவே தான் சிலுவிலே உயிரை விட்டார். தன்னை கடவுளாக காண்பிக்க கீழே இறங்கி வாரும் என்று கிண்டல் செய்தார்கள். அதை பொருட்படுத்தவில்லை. மரித்த இயேசு உயிர்த்தார். அதுதான் நமது திருச்சபையினுடைய ஆழ்ந்த அடிப்படையான நம்பிக்கை, இறைப்பற்று. உயிர்த்தெழுந்த அந்த நம்பிக்கையின் மீதுதான் திருச்சபை கட்டப்பட்டிருக்கிறது. எனவே யாரை நாம் அறிவிக்கின்றோம்? துன்புறுத்தப்பட்ட ஆண்டவரை அறிவிக்கின்றோம். துன்பமே முடிவானதல்ல, துன்பமே வெற்றி காண்பது என்பதல்ல. துன்பமானது அழிக்கப்படுகிறது சிலுவையிலே உயிரோடு எழுந்துக்கின்ற பொழுதும். சிலுவை நிரந்தரம் அல்ல, அங்கு உயிர்த்ததில் இருக்கிறது. அது மகிழ்ச்சி கொடுக்கின்ற ஒன்று. திருச்சபையானது இந்த இரண்டு உண்மைகளும் அறிந்திருக்கிறது. பெரிய வெள்ளிக்கிழமையும் திருச்சபை அறியும், ஈஸ்டர் தினத்தையும் திருச்சபை அறியும். அந்த நிலையிலே நாம் தொடர்ந்து வார்த்தைக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து மனமாற்றத்துக்கான பணிகளை செய்யவும் இறையரசை கட்டவுமே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மற்ற அனைத்தும் நமக்கு பாடங்கள், நமக்கு வழிகாட்டிகள். திருப்பணிக்கு தன்னை அர்ப்பணிக்கப் போகின்றான் மரியாதை பார்த்து இதையெல்லாம் அவரிடத்தில் கூறி அவளை தேற்றி ஆயத்தப்படுத்தி திருப்பணிக்காக தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள நினைப்பூட்டுகின்றார் இந்த அருமை பக்திமான் சிமியோன். சிமியோனை போன்றவர்கள் திருச்சபையில் வாழ்ந்து வருகிறார்கள்.
அவர்கள் நம்ம ஊக்குவிக்கிறார்கள். அன்பு நிறைவாத அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் பெறுகின்ற பக்தி, இறைவார்த்தை வழியாக பெறுகின்ற ஞானம் பிறரை ஊக்குவிக்கவும் எச்சரிக்கவும் ஆயத்தப்படுத்தவும் ஆதாரமாக அமை கிருபையாகிறோம். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.